Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தபடியினால் லாஸ்ட் டூ டேஸ் எங்களால் உங்களோடு கூட இணைய முடியல. இன்றைக்கு கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். அற்புதமான வார்த்தையோடு கூட இணைந்திருக்கிறோம். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் என் இருதயத்துல வைத்த ஒரு வாக்கை தான் இன்னைக்கு உங்க மத்தியில நான் சொல்ல போகிறேன். இந்த செய்தி ஒரு தீர்க்க தரிசன செய்தியாக இருக்கிறது.
ஆமென், ஆமென்.
ஆமென். சொல்லுங்களேன், கர்த்தர் என்னோட கூட பேசுகிறார்.
கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறார்.
Yes, God is speaking with you. வாசிப்போமா? என்ன பேசுகிறார் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதிமூணாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்க போகிறோம். இந்தந்த காரியங்களை தான், இந்தந்த ஆசீர்வாதங்களை தான் கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்களுடைய தொழில் வியாபாரங்களில, உங்களுடைய எதிர்காலத்துல கர்த்தர் செய்ய போகிறார். வாசிப்போமா?
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன்.
Amen. Thank you, Jesus.
முதல் காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறாரு, பிள்ளையே பயப்படாத, மகளே நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன்.
அப்பா, நன்றி.
ஒருவேளை உங்க வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலைகள், உங்க வாழ்க்கையில் நடக்கிற போராட்டங்கள் அப்படியே உலகமே உங்களுக்கு விரோதமா நிக்கிற மாதிரி இருக்கலாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
தானியேல் சிங்கக்கெபியில இருக்கிறார். ராஜா முத்திரை போட்டு விட்டார். ராஜா முத்திரை போட்டா ராஜாவே மீற முடியாது. ஆனா அன்னைக்கு இருந்த அரசாங்க சட்டம்.
எஸ்,
அப்போ அந்த இடத்துல இனி எனக்கு விடிவு காலம் உண்டா, இனி எனக்கு மீட்பு உண்டா, இனி எனக்கு பாதுகாப்பு உண்டான்னு தானியேல் நிச்சயமா சந்தேகப்பட்டிருப்பாரு. ஆனா கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்ற அந்த வார்த்தைய பாருங்க எப்படி நிறைவேற்றினார்னா, போட்ட சட்டத்தை மீற கர்த்தர் ராஜாவுக்கே உத்தரவு கொடுத்தார்.
இருக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமாங்க, சிங்கங்கள் வாயை திறக்காதபடிக்கு கட்டி வைத்தார். மேல பாருங்க, அந்த கல்லை போட்டு முத்திரை போட்டுட்டாங்க, அவங்கெல்லாம் ஒண்ணும் திறக்கல. ஆனா கர்த்தர் சிங்கக்கெபியில கூட ஒரு பாதுகாப்பை கொடுத்தாருங்க. இன்னைக்கு நீங்க போய்கிட்டு இருக்கிற இந்த கடன்ல, இன்னைக்கு நீங்க போய்கிட்டு இருக்கிற அந்த மன வேதனையில கர்த்தர் இதுல இருந்து வெளியே கொண்டு வரும்படியாக யாரை வச்சு பிசாசு உள்ள தள்ளினானோ அவங்கள வைத்து உங்களை வெளியே கொண்டு வரும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God is with me, no more fear.
God is with me. No more fear.
எனக்கு இனி பயம் இல்லை.
எனக்கு இனி பயம் இல்ல,
ஏன்னா கர்த்தர் என்ன இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார்.
என்னோடு கூட இருக்கிறார். ஆமென்.
இரண்டாவதாக கர்த்தர் என்ன பேசுகிறார் பாருங்க, வாசிங்க.
திகையாதே, நான் உன் தேவன்.
திகையாதே. கர்த்தர் சொல்றார், பயப்படாத மாத்திரம் இல்ல, அந்த கலக்கம் கூட வர வேண்டாம், அப்படியே என்ன நடக்குமோ அப்படி அந்த சந்தேகம் கூட வர வேண்டாம். ஏன்னா நான் உன் நம்ம தேவன் எப்பேற்பட்டவருங்க.
தேவன்.
திகையாதேன்னு சொன்ன தேவன் எப்பேற்பட்டவர் தெரியுமா? செங்கடலை பிளந்தவர், ஆமென், யோர்தானை பிளந்தவர், ஆமா, பார்வோனை அளக்களித்தவர், முப்பத்தி ஓரு ராஜாக்கள் இந்த யோசுவாவையும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களையும் மோசேயும் கானான் ஊருக்கு போயிடக்கூடாது, ஒரு சொந்த இடத்துல போய் அவங்க வாழ்ந்திடக்கூடாது, விடுதலையான வாழ்க்கையை வாழ்ந்திடக்கூடாதுன்னு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அதுதான் கேட்கிறேன். ஆனா அதை கூட வாழக்கூடாதபடிக்கு முப்பத்தி ஒரு ராஜாக்கள், முப்பத்தி ஒரு ராணுவங்கள் இவங்களை நாற்பது வருஷம் கலங்கடித்து கூட ஒருத்தரை கூட அவங்க என்ன பண்ண முடியல, எடுக்க முடியல. ஏன்னா திகையாதே நான் உன் தேவன்.
நான் உன் தேவன்.
என்ன சொல்லி கர்த்தரை அழைத்தாரோ அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
அதாவது இருபது வருஷத்துக்கு முன்பாக யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்கு பண்றார். என்னன்னு பண்ணார்னா, யாக்கோபே, நீ உன் தகப்பன் தேசத்துக்கு திரும்பி உன்னை கொண்டு வரும் மட்டும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் என்ன பண்ணாரு சொன்னாரா?
கைவிடுவது.
கர்த்தர் அதை செஞ்சாரா? கர்த்தர் என்ன பண்ணார் பாருங்க, வாசிங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிப்போமா?
அத்தியாயம் முப்பத்தி ஐந்து.
ஐந்து இருபத்தி ஏழு.
Thank you Jesus.
Thank you Lord.
பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊர் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான்.
ஆமென்.
ஆமென்.
இருபது வருஷம் கழிச்சு, இருபது வருஷத்துக்கு முன்பாக சொன்ன வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருந்து நிறைவேற்றினார்.
ஆமென்.
ஒருவேளை யாக்கோபு உண்மை இல்லாம இருக்கலாம்.
இயேசுவே.
அங்க போய் லாபான் வீட்டிலே செட்டில் ஆயிட்டார். அங்க போய் ராகேல பார்த்து அவர் வேற வேலையை செய்ய ஆரம்பிச்சாரு. லேயால வேற நடுவுல வந்துட்டாங்க. அங்க போய் லாபானோட ஆடுகளை நான் எடுக்கணும், நான் பெரிய பணக்காரன் ஆகணும், அவர் சொந்த புத்தியில போயிட்டார். யாக்கோபே, உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்குப்பா. ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் என்ன? உன் சந்ததியில மேசியா பிறப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை யாக்கோபு மறந்துட்டார். ஆனா யாக்கோபு மறந்தா கூட, யாக்கோபு தேவையில்லாத காரியங்கள் செய்தாலும் கர்த்தர் என்ன பண்ணல, மறக்கல. ஏன்னா கர்த்தர் என்ன தேவன்? உன்னோடு கூட இருக்கிறவர். கர்த்தர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, my God is faithful.
My God is faithful.
சொல்லுங்க, என்னுடைய தேவன் உண்மை உள்ளவர்.
என்னுடைய தேவன் உண்மையுள்ளவர்.
ஒரு வாக்கு சொன்னார்னா அது இருபது வருஷம் ஆனாலும் அவர் காத்துக்கிட்டே இருக்கிறார். எப்படி நிறைவேற்றலாம், எப்படி நிறைவேற்றலாம்.
ஆமென்.
இதுல யாக்கோபு எத்தனையோ சேட்டைகள் பண்ணாலும் அப்படி இழுத்து கொண்டு வந்து அவர் சொன்னதை நிறைவே நிறைவேற்றுறதை போல இன்னைக்கு நான் உங்களை பார்த்து டிக்ளேர் பண்ணுகிறேன், உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொன்னதை நிச்சயம் கர்த்தர் நிறைவேற்ற போகிறார்.
ஆமென். செய்தார். எஸ். ஆமென். செய்து முடிப்பார், செய்து முடிப்பார்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா இதுதான் நம்ம தேவன், சாதாரண தேவன் அல்ல. நானும் திகையாதே நான் உன் தேவன் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, பயப்படாதப்பா, நான் உனக்கு கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற நான் என்னவா இருக்கிறேன்?
ஆமென். வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன்.
உண்மை உள்ளவனாய் இருக்கிறேன். சொல்லுங்க, என் தேவன் உண்மை உள்ளவர்.
ஆமென். என் தேவன் உண்மை உள்ளவர்.
அதனாலதான் ஃபாதர் பாடும்போது சொல்லுவாரு, நல்லவரே வல்லவரே. சொல்லுங்க, நல்லவரே வல்லவர்.
நல்லவரே, வல்லவரே,
ஆண்டவர் வல்லவர் மாத்திரமல்ல, என்னவா இருக்கிறாரு?
நல்லவராகவும் இருக்கிறார்.
ஆமாங்க, நல்லவருங்க அவரு. அவர் சொன்னதை நிறைவேற்ற அவர் நல்லவரா இருக்கிறாரு.
ஆமென்.
பாருங்க, கடைசியா மூணாவதா கர்த்தர் வாக்கு பண்றாரு பாருங்க, வாசிங்க.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
ம் நான் உனக்கு பலப்படுத்தி உன்னை என்ன பண்ணுவேன்?
ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆமா, சகாயம்னா என்ன அர்த்தம்? ஹெல்ப்.
Help.
சொல்லுங்க, God will help me, God will help me.
God will help me. God will help me.
இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு என்ன பண்ண போறேன்? ஹெல்ப் பண்ண போறேன்.
Help பண்ண போறேன். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God will help me, I receive the help of God.
God will help me. I receive the help of God.
கர்த்தர் என்ன சொல்றாரு? மனுஷரால் கூடாததுதான்.
தேவனால் கூடும்.
ஆமா, அப்ப உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் முடியாம இருக்கோ அங்கதான் கர்த்தர் ஹெல்ப் பண்ண போறார்.
ஆமென்.
நிச்சயமா இன்னைக்கு கர்த்தருடைய உதவியை நீங்க அனுபவிக்க போகிறீங்க. உங்க கண்ணீர் உங்க வாழ்க்கையை விட்டு விலக போகுது. இந்த கடன் என்னை விட்டு போமா பிரதர்?
ஆமென். ஆமென். நன்றி அப்பா.
இந்த வேதனை என்னை விட்டு மாறுமா? என் குடும்பத்துல சமாதானம் வருமா? என்னுடைய இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் வருமா? என் பிள்ளைகள்லாம் உருப்பிடுவாங்களா? கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? ஹெல்ப் பண்ணுவார்.
ஹெல்ப் பண்ணுவார்.
ஆமென்.
ஆமென்.
நான்காவதாக கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்களேன்.
என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன்.
என் நீதியின் வலது கரத்தினால உன்னை என்ன பண்ணுவேன்?
தாங்குவேன்.
ஆமா, நம்ம சண்டை போடும் போது கேட்பாங்கல்ல, நீ என்ன பெரியவனா, உன்னை தாங்கணுமா அப்படின்றாங்கல்ல. கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை தாங்குவேன்.
தாங்குவேன்ப்பா. ஆமென்.
மனுஷங்க என்ன ஓவரா பண்ற அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை தாங்குவேன்.
நன்றி ஆண்டவர். தாங்குவேன்.
இருபது வருஷங்க லாபான் எப்படியோ இந்த யாக்கோபுடைய உழைப்ப அவரு திருடிக்கலாம், அவரு குடும்பத்துக்கு வச்சுக்கலாம் நினைக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணாரு? தாங்குனார்.
ஆமென்.
ஆமென். ஆபிரகாம அந்த பார்வோன் ராஜா வந்து தான் மனைவி எடுத்து ஆபிரகாம் குடும்பத்தை உடைக்கலாம்னு பிசாசு மூலியமா பிளான் பண்றாங்க.
எஸ்.
கர்த்தர் என்ன பண்ணாரு? தாங்கினார்.
தாங்குறார்.
உங்களை தாங்குவார். பேதுரு வந்து கடல்ல நடக்கணும்னு ஏசப்பா ஆசைப்பட்டு கடல்ல நடக்க வராரு. அவரு விசுவாசம் இல்லாம கீழே விழுகிறாரு. விசுவாசம் இல்லாதவனே அற்ப விசுவாசிய போட வெளியே அப்படின்னு சொல்லல, தாங்கினார்.
தாங்கினார்.
இன்னைக்கு உங்களை தாங்குவார்.
ஆமென்.
இன்னைக்கு உங்களை தாங்குவார்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் என்னை தாங்குவார்.
கர்த்தர் என்னை தாங்குவார்.
இந்த வார்த்தையில ரொம்ப முக்கியங்க. கர்த்தர் உங்களை தாங்குவார்.
தாங்குவார்.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னோட கூட இணைந்து ஜெபிக்கிறவங்க, என் வாழ்க்கையில போராட்டம்ப்பா, எனக்கு மிகப்பெரிய கண்ணீர் ஆண்டவரே, எப்பப்பா இந்த பிரச்சனை மாறும்னு வேதனையோடு ஜெபிக்கிறவங்களுக்கா ஜெபிக்கிறேன். நீங்க சொல்லியிருக்கிறீங்க, பயப்படாதே, நான் உன்னை தாங்குவேன்.
ஆமென். ஏசப்பா தாங்குறப்பா, தாங்குற.
நீங்க தாங்கிறத அவங்க உணரட்டும்ப்பா. இன்னைக்கு அவங்க கடன் மாறட்டும், இன்னைக்கு அந்த குடும்பத்துல இருக்க அந்த பிரச்சனைகள் மாறட்டும். எப்பதான் எனக்கு விடிவு காலம் வரும், நான் விசுவாசிக்கிறேன், இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற சந்தேகத்துல இருக்கிறாங்களா, அவங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க தாங்குங்க. இன்னைக்கு பேதுருவை போல அன்னைக்கு அற்ப விசுவாசத்துல அந்த கடலுக்குள்ள முங்குனாலும் அப்படியே குமிஞ்சு நீங்க கரம் பிடிச்சு தூக்கி தாங்கி எடுத்தீங்க.
ஆமென். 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 ஆமென்.
எந்த அளவுக்கு தாங்குனீங்கன்னா பேதுருவோட நிழல் பட்டாகிலும் சுகமாவார்களா என்று அந்த ஊரே ஓடி வந்துச்சு.
ஆமா ராஜா. ஏசப்பா. எஸ்.
ஆமாப்பா, கர்த்தரால் ஒருத்தன் தாங்கப்பட்டானா ஊருக்கே பெரிய அடையாளமா மாறுவான். இன்னைக்கு எங்க ஜனங்க அவங்க குடும்பத்துக்கு அடையாளமா மாறட்டும், அவங்களுடைய தெருவுக்கு அடையாளமா மாறட்டும்.
ஆமென். ஆமென்.
என்னன்னா அவமானத்துக்கு அல்ல, ஆசீர்வாதத்துக்கு. இவன் கர்த்தரால் தாங்கப்பட்டார்கள் என்ற ஒரு அடையாளத்துக்கு இவர்கள் அடையாளமாய் மாறட்டும்பா.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் தாங்கினார்னா இதெல்லாம் செய்வார் அப்படின்பத இவங்க வாழ்க்கையில நீங்க செய்து காமிங்க என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஏசப்பா. ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை தாங்குகிறார்.
தாங்குகிறார்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னுடைய தேவனா இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன்.
கர்த்தருடைய தேவனாய் இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன்.
என்னை நீதியின் வலது கரத்தினாலே என்னை தாங்குவார், எனக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
நீதியின் வலது கரத்தினாலே என்னை தாங்குவார். எனக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
ஆமென். இந்த நன்மை உங்களுக்கு தான் வரும்.
ஆமென்.
இந்த வாரம் முழுசும் கர்த்தர் இந்த பெரிய நன்மை உங்களுக்கு செய்ய போகிறார்.
செய்வார்.
You are blessed.
amen. You are blessed.
Bye bye.